அன்பர்களே வணக்கம். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசி அன்பர்களுக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். அன்பர்களே, கால புருஷனின் நான்காம் வீடாகிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. தாயுள்ளம் கொண்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்திலே மன மகிழ்ச்சி கூடும், சந்தோஷமான நிலைமைகள் உருவாகும், தனவரவுகள் சிறப்பாக இருக்கும், பொருளாதாரம் மேன்மையடையும், சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மைகள் உருவாகும், உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. மேலும் பிள்ளைகள் வழியிலே நல்ல கல்வியும், பிள்ளைகளால் ஆதாயங்களும், கூட்டாளிகளால் சிறந்த பலன்களும், எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்குமான சூழ்நிலை உள்ள அற்புதமான மாதமாக இந்த மாதம் கடகராசி அன்பர்களுக்கு அமைகிறது. மேலும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட சிறிய வலி வேதனைகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் முழு தகுதியுடன் சிறப்பாக இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. கணவன் மனைவி உறவு மேம்படும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த புதிய தகவல்கள் அல்லது ஒப்பந்தங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. சிலருக்கு தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாகவும், சிறிய மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையும். வியாபாரத்துறையிலே உள்ள அன்பர்களுக்கு வியாபார விருத்தி ஏற்படும். ஆசிரியர்களாக உள்ள அரசு சார்ந்த அல்லது அரசு சாராத அமைப்புடைய ஆசான்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாகவும், புதிய தகவல்கள் வரக்கூடிய அற்புதமான மாதமாகவும், உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாசி மாதம் அமையும். மேலும் விவசாயம் சார்ந்த துறையிலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சிறு தானிய பயிர்கள் மூலமாகவும் விவசாய பொருட்கள் மூலமாகவும் நல்ல வருமானம், ஆதாயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமையும். மேலும் வண்டி வாகனங்கள் மூலமாகவும் கால்நடைகள் மூலமாகவும் சிறந்த ஆதாயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு அமைகிறது. மேலும் இவர்களுக்கு பலம் சேர்க்கும் வகையிலே கூட்டு தொழில், கூட்டாளிகள் இவர்கள் மூலம் சிறந்த லாபங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. மனமகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். சந்தோஷம் அதிகமாகும். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையும் கௌரவம், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைகிறது. மேலும் அவரவர் சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரியும் செய்யக்கூடிய தொழிலுக்கும் வயதிற்கும் தகுந்தாற் போல அவரவர் முதலீடுகளுக்கு தகுந்தாற் போல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மேலும் அரசு துறையிலே உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைப்பதற்கும் மேல் அதிகாரிகளின் நட்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் பாராட்டுதல்கள் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்திலே அரசு பணியாளர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையை பொறுத்தவரையிலே சற்று கூடுதல் வேலை இருந்தாலும் அதற்கேற்ற நல்ல மனமகிழ்ச்சியுடன் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்புடன் இந்த மாதம் உங்களுக்கு செல்வதால் சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மேலும் உங்களுக்கு அனைவரிடமிருந்தும் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் சொல்லை செயலாக்கி காட்டக்கூடிய ஒரு சிறந்த மாதமாகவும் இந்த மாசி மாதம் அமையும் என்பதில் ஐயப்பாடு எதுவும் இல்லை.
மேலும் குடும்பத் தலைவிகளை பொறுத்த வரையிலே குடும்பத்திலே உங்கள் தேவைகளுக்கு ஏற்ற அனைத்து வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், மன மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய, நல்ல பொருளாதாரத்துடன் இருக்கக்கூடிய, மதிப்பு மரியாதை அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.